யாழில் அதிகரிக்கும் திருட்டுச் சம்பவங்கள், மக்களின் உதவியை நாடும் போலீசார். இந்திய பிரதமர் மோடியுடன் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க பேச்சுவார்த்தை. சர்ச்சைக்குரிய கலாநிதி பட்டம், நீதி அமைச்சர் சிஐடியில் முறைப்பாடு. யாழ் பருத்தித்துறையில் சமையல் எரிவாயுவுக்காக மக்கள் வரிசை. பாடசாலை விடுமுறை, கல்வி அமைச்சு வெளியிட்ட அறிவிப்பு. மீண்டும் இந்தியா பயணமாகும் ரணில் விக்ரமசிங்க. இருநூற்று இருபத்தி ஐந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கல்வி தகமைகளை கோரும் ஆஷு மாரசிங்க. மயக்க மருந்து கொடுத்து கடத்தி சென்று விற்பனை செய்யப்பட்ட முச்சக்கர வண்டிகள் இரண்டு மீட்பு. மின் கட்டண திருத்த யோசனைக்கு பொதுமக்களின் கருத்தை பெறும் செயற்பாடு நாளை முதல். ராமேஸ்வரம் தலைமன்னாரிடையே புதிய கப்பல் சேவை ஆரம்பம்.
தொடர்வது விரிவான செய்திகள். யாழ்ப்பாண நகர பகுதியில் உள்ள மக்களிடம் போலீசார் அவசர கோரிக்கை ஒன்றை முன்வைத்துள்ளனர்.
நகரை அண்மித்துள்ள வர்த்தக நிலையங்களில் திருட்டுகளில் ஈடுபடும் கும்பல்கள் தொடர்பான தகவல்கள் கிடைத்தால் அதனை அறிய தருமாறு போலீசார் பொதுமக்களை கோரியுள்ளனர். குறித்த வர்த்தக நிலையங்களுக்குள் மூவர் அடங்கிய கும்பலாக சென்று அங்கு பொருட்களை வாங்குவது போல பல பொருட்களை திருடி மறைத்து எடுத்துச் செல்வது அங்குள்ள பாதுகாப்பு கண்காணிப்பு கேமராக்களில் பதிவாகியுள்ளது. இந்த கும்பல் தொடர்ச்சியாக இவ்வாறான திருட்டுகளில் ஈடுபட்டு வருவதனால் அவர்கள் தொடர்பான தகவல்களை அறிந்திருந்தால் அருகிலுள்ள போலீஸ் நிலையத்திற்கு அறிவிக்குமாறு போலீசார் மக்களை கோரியுள்ளனர்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க டெல்லியில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளார்.
இந்தியாவுக்கான மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டிருக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவுக்கு டெல்லியில் உள்ள குடியரசுத் தலைவர் மாளிகையில் இன்றைய தினம் காலை அணிவகுப்பு மரியாதை அளிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் இந்தியாவின் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் நரேந்திர மோடி, மத்திய அமைச்சர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றிருந்தனர். இதனையடுத்து இந்தியா இலங்கை உறவுகளை வலுப்படுத்துவது குறித்து பிரதமர் மோடியும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவும் பேச்சுவார்த்தை நிகழ்த்தினர். மேலும் மீனவர்கள் பிரச்சினை உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் குறித்தும் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதனை அடுத்து ஜனாதிபதி பீகாரில் உள்ள புத்த கயாவுக்கு செல்ல உள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பிரதமர் நரேந்திர மோடியின் சந்திப்பின் பின்னர் அவர் ஊடகங்களுக்கு உரையொன்று ஆற்றியுள்ளார். அந்த உரையில் அவர் கருத்து தெரிவிக்கையில், இலங்கையின் ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்னர் எனது முதலாவது வெளிநாட்டு விஜயமாக புதுடெல்லிக்கு வருகை தருவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு விடுக்கப்பட்ட அழைப்புக்காகவும் அன்பான வரவேற்பு மற்றும் விருந்தோம்பலுக்கும் ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்களுக்கும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இரு நாடுகளுக்கும் இடையே ஆழமாக வேரூன்றிய நாகரிக உறவுகளையும் வலுவான இருதரப்பு ஒத்துழைப்பையும் மேம்படுத்த இந்த விஜயம் உதவியது. ஜனநாயக ரீதியில் நிறுவப்பட்ட தேர்தல் முறைகள் மூலம் இரு நாட்டு மக்களும் தங்கள் கருத்துக்களை தெளிவாக வெளிப்படுத்தியுள்ளனர். இந்த பின்னணி மற்றும் நிலையான அபிவிருத்தி, சமூக வலுவூட்டல் மற்றும் பௌதிக பாதையினூடாக இரு நாடுகளையும் வழிநடத்துவதற்கு மக்கள் வழங்கிய ஆணை என்பன இரு நாடுகளின் அரசியல் சூழலின் முக்கிய மைல்கல்லாக உள்ளது. இந்த நிலையில் எனது இந்த விஜயம் அமைந்துள்ளது. ஒரே மக்கள் ஆணையின் கீழ் இதுவரை தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிக எண்ணிக்கையிலான பிரதிநிதிகளை கொண்ட பாராளுமன்றமாக இலங்கை பாராளுமன்றம் தற்போது மாறியுள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். எனது தலைமையிலான தேசிய மக்கள் சக்திக்கு இலங்கை மக்களால் கிடைத்த இந்த மகத்தான ஆதரவு இலங்கை வரலாற்றில் ஒருபோதும் இல்லாத வரலாற்று தருணமாகும். இலங்கை வரலாற்றில் முதன்முறையாக அண்மையில் நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பாராளுமன்ற தேர்தல்களில் ஒருபோதும் இல்லாதவாறு வெளிப்படுத்தப்பட்ட மக்கள் ஆணை எமது நாட்டில் புதிய அரசியல் கலாச்சாரத்தை கட்டியெழுப்பக்கூடிய அரசியல் மாற்றத்துக்கான விதைகளை விதைத்துள்ளது. வடக்கு, தெற்கு, கிழக்கு மற்றும் மேற்கு ஆகிய திசைகளில் அமைந்துள்ள அனைத்து மாகாணங்களிலும் உள்ள பல்வேறு சமூகங்கள் மற்றும் பல்வேறு தரப்பு மக்களும் இந்த மக்கள் ஆணைக்கு பங்களித்தனர். எனது மக்களால் இத்தகைய முக்கியமான பொறுப்பை ஒப்படைத்த ஒரு தலைவர் என்ற வகையில் ஜனநாயகத்தின் நோக்கம் பல்வேறு அரசியல் கருத்துக்கள் மற்றும் குழுக்களின் சகவாழ்வில் உள்ளது என்பதை தெரிவித்து தெளிவாக புரிந்து கொள்கின்றேன். தர்ம போதனைகளை பகிர்ந்து கொள்வது முதல் அபிவிருத்தி முன்னேற்றத்தின் ஒரு அங்கமாக இருப்பது வரை இந்தியா எப்போதுமே இலங்கையின் முன்னேற்றம் மற்றும் வளர்ச்சியின் ஒரு கட்டாய அங்கமாக இருந்து வருகின்றது. எமது இன்றைய இந்திய பயணம் நீண்ட காலம் தொட்டு நாம் அனுபவித்து வரும் இந்த நெருங்கிய நட்புறவின் வெளிப்பாடாகும். சிறிது நேரத்துக்கு முன்பு பிரதமர் மோடியும் நானும் எங்கள் பிரதிநிதிகளுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தையை நிறைவு செய்தோம். எங்கள் உறவுகளின் தற்போதைய நிலை குறித்து விரிவாக மீளாய்வு செய்தோம். அத்தோடு எதிர்காலத்தில் அந்யோன்ய ஆர்வம் செலுத்தும் துறைகளில் எமது ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவதற்கான வழிகள் மற்றும் வழிமுறைகள் பற்றிய கருத்துக்களை பரிமாறிக்கொண்டோம். குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நாடு எதிர்கொண்டுள்ள பொருளாதார நெருக்கடியின் போது மற்றும் கடன் மறுசீரமைப்பு நடவடிக்கையின் போது இலங்கைக்கு வழங்கப்பட்ட வலுவான ஆதரவுக்காக பிரதமர் மோடி மற்றும் இந்திய அரசாங்கத்துக்கு நன்றி தெரிவித்தேன். இந்தியாவின் வெளியுறவு கொள்கை கட்டமைப்பில் இலங்கைக்கு வழங்கப்பட்டுள்ள விசேட இடத்துக்கு இணங்க இலங்கையின் நிலையான பொருளாதார வளர்ச்சிக்கு இந்தியா முழு அர்ப்பணிப்புடன் இருப்பதாக பிரதமர் மோடி உறுதியளித்துள்ளார். இருநாட்டு பாராளுமன்றங்களுக்கு இடையேயான ஒத்துழைப்பு உள்ளிட்ட பல்வேறு மட்டத்திலான அரசியல் உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதன் முக்கியத்துவத்தை பிரதமர் மோடியும் நானும் அடையாளம் கண்டுள்ளோம். இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தகம் மற்றும் முதலீட்டு ஒத்துழைப்பு மற்றும் முக்கிய துறைகளில் முதலீடுகள் குறித்தும் நாம் ஆராய்ந்தோம்.
பாதுகாப்பு, மின்சக்தி மற்றும் வலுசக்தி, பயிற்சி மற்றும் திறன் அபிவிருத்தி, கல்வி, விவசாயம் மற்றும் சமூக பாதுகாப்பு ஆகிய துறைகளில் ஒத்துழைப்பு பற்றிய கருத்துக்களையும் பரிமாறிக்கொண்டோம். நிர்வாகம், சேவை வழங்கல் மற்றும் சமூக நலத்துறைகள் டிஜிட்டல் மயமாக்குதல் இந்தியா அடைந்துள்ள வெற்றியை பாராட்டுகிறேன். இதேபோன்ற பொதுவான டிஜிட்டல் உட்கட்டமைப்பை இலங்கையில் ஏற்படுத்துவதற்கு இந்தியா ஆதரவளிக்கும் என பிரதமர் மோடி என்னிடம் உறுதியளித்தார். இரு நாடுகளுக்கு இடையிலான கலாச்சார உறவு நமது உறவுகளுக்கு வலுவான அடித்தளத்தை வழங்குகின்றன. நபர்களுக்கு இடையிலான வலுவான தொடர்புகளுக்காக இந்த பிணைப்புகளை மேலும் மேம்படுத்தும் நோக்கத்துடன் சுற்றுலாத்துறையில் ஒத்துழைப்பை பற்றி நாம் ஆராய்ந்தோம். பிராந்திய மற்றும் பலதரப்பு சூழல்களில் உலகளாவிய தெற்கில் ஒரு முன்னணி நாடாக இந்தியாவின் பங்கை நான் பாராட்டினேன். அயோரா அமைப்பின் தலைவர் பதவி இலங்கைக்கு கிடைப்பதற்கு இந்தியா முழு ஆதரவு அளிக்கும் என்று பிரதமர் மோடி தெரிவித்தார். பிரிக்ஸ் அமைப்பில் அங்கத்துவம் பெறுவதற்கான இலங்கையின் லட்சியத்துக்கு இந்தியாவின் தொடர்ச்சியான ஆதரவை நான் அவரிடம் கோரினேன். விசேட பொருளாதார வலயத்துக்கு அப்பால் கண்ட மாட்டத்திலான எல்லைகளுக்கு அப்பால் எல்லைகளை ஸ்தாபிக்குமாறு ஐக்கிய நாடுகள் சபையின் கண்ட எல்லை தொடர்பான ஆணைக்குழுவுக்கு இலங்கை முன்வைத்த கோரிக்கை தொடர்பாக இருதரப்பு தொழில்நுட்ப கலந்துரையாடல்களை மிக விரைவில் கூட்டுவதற்கு பிரதமர் மோடியின் தலையீட்டை நான் கோரினேன். அண்மையில் நடைபெற்ற மீன்பிடி தொடர்பான ஆறாவது கூட்டு செயற்குழு கூட்டத்தில் பாராட்டு தெரிவிக்கும் அதே வேளையில் மீன்பிடி பிரச்சினைக்கு நிலையான தீர்வு காண்பதில் கூட்டு அணுகுமுறையின் அவசியத்தை நாங்கள் ஆராய்ந்தோம். இரு நாடுகளிலும் தடை செய்யப்பட்ட முறையில் மீன்பிடிப்பதால் ஏற்படும் சீர்செய்ய முடியாத சுற்றுச்சூழல் பாதிப்பை உணர்ந்து அந்த நடைமுறையை நிறுத்தவும் சட்டவிரோதமான அறிக்கையிடப்படாத மற்றும் கண்காணிக்கப்படாத மீன்பிடித்தலை நிறுத்தவும் நடவடிக்கை எடுக்குமாறு நான் கோரிக்கை விடுத்தேன். பயிற்சி மற்றும் திறன் மேம்பாடு மற்றும் இரட்டை வரி விதிப்பை தவிர்ப்பது ஆகிய துறைகளில் இன்று கையெழுத்திடப்பட்ட இருதரப்பு ஒப்பந்தங்கள் தொடர்பில் மகிழ்ச்சி அடைகிறேன். பரஸ்பர ரீதியில் வசதியான தினமொன்றில் இலங்கைக்கு வருகை தருமாறு பிரதமர் மோடிக்கு அழைப்பு விடுத்தேன். இந்தியாவின் பாதுகாப்பு பிராந்தியத்தின் ஸ்திரத்தன்மைக்கும் பாதுகாப்பாக எந்தவொரு வகையிலும் இலங்கை மண்ணை பயன்படுத்த அனுமதிக்காது என இந்திய பிரதமரிடம் உறுதியளித்தேன். எதிர்வரும் சில வருடங்களில் இந்தியாவுடனான உறவு மேலும் பலமடையும் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் கிடையாது. இந்தியாவுடனான ஒத்துழைப்பை தொடர்ந்து முன்னேற்றி விரிவாக்கத்துக்கு இலங்கை மிகுந்த முக்கியத்துவம் அளிக்கின்றது என்பதை மீண்டும் வலியுறுத்துகின்றேன் என தெரிவித்துள்ளார். பிரதமர் ஹரிணி அமரசூரியவின் வார்த்தை பிரயோகம் காரணமாக ராஜதந்திர ரீதியில் இலங்கை பெரும் நெருக்கடியொன்றை எதிர்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இலங்கையில் உள்ள பாடசாலை மாணவர்களுக்கான இலவச சீருடை துணி விநியோகத்துக்கு தேவையான துணிகளை சீன அரசாங்கம் அன்பளிப்பாக வழங்கியுள்ளது. அதனை இலங்கையிடம் உத்தியோகபூர்வமாக கையளிக்கும் நிகழ்வு அண்மையில் இடம்பெற்றிருந்தது. இந்நிலையில் இலங்கைக்கான சீன தூதுவர் அதனை பிரதமர் ஹரிணி அமரசூரியவிடம் கையளித்திருந்தார். இதன்போது சீன அரசாங்கத்துக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் கருத்து வெளியிட்ட பிரதமர் ஹரிணி அமரசூரிய, சீன மக்கள் குடியரசு என்பதற்கு பதிலாக சீன குடியரசு என குறிப்பிட்டு நன்றி தெரிவித்துள்ளார். சீன குடியரசு என்பது தாய்வானை குறிக்க பயன்படுத்தப்படுவதுடன் தாய்வானுடன் வரலாற்று ரீதியாக சீனா பெரும் பகைமை பாராட்டி வருகின்றது. இந்நிலையில் மக்கள் சீன குடியரசின் அன்பளிப்புக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் பிரதமர் ஹரணி அமரசூரிய பயன்படுத்திய வார்த்தைகள் காரணமாக சீன அரசாங்கம் சற்று அதிருப்தி கொண்டுள்ளதாகவும் அதன் காரணமாக ராஜதந்திர நெருக்கடி ஒன்று ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
பாராளுமன்ற உத்தியோகபூர்வ இணையதளத்தில் பொய்யான தரவுகள் பதிவேற்றப்பட்டமை தொடர்பில் அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார சிஐடியில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார்.
நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இன்று குறித்த முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளார். தமக்கு அவதூறு ஏற்படுத்தும் நோக்கில் அல்லது தனது அரசியல் மீதான நம்பிக்கையை உடைக்கும் நோக்கில் எவரேனும் பொய்யான தகவல்களை உள்ளீடு செய்துள்ளனரா என்று சந்தேகம் எழுந்துள்ளதாக அவர் இதன் பொழுது குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், அண்மையில் நாடாளுமன்றத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் கலாநிதி ஹர்ஷன நாணயக்கார என பதிவிடப்பட்டிருந்தமை தொடர்பில் அமைச்சரினால் செய்யப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் அது திருத்தப்பட்டமை பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. பெயர்களை பதிவேற்றியதில் தவறு இருப்பதாக நாடாளுமன்ற தலைமைச் செயலகம் கடிதம் அனுப்பியதாகவும் நீதி அமைச்சர் இதன்போது கூறினார். எனினும் இது குறித்து தற்போது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்துள்ளதாக நீதி அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி பருத்தித்துறை பகுதியில் மக்கள் எரிவாயுவை பெற்றுக் கொள்வதற்காக வரிசையில் காத்து கிடக்கின்றனர்.
சுமார் ஒரு மாதத்துக்கு மேலாக லேப் சமையல் எரிவாயு தட்டுப்பாடு நிலவி வந்த நிலையில் இன்றும் லேப் எரிவாயு விற்பனைக்காக வருமா என்ற நம்பிக்கையுடன் மக்கள் காத்திருந்தனர். இதேவேளை இந்த மாதம் லிட்ரோ சமையல் எரிவாயுவின் விலையில் திருத்தம் எதுவும் மேற்கொள்ளப்பட மாட்டாது என லிட்ரோ நிறுவனம் அறிவித்தது. சர்வதேச சந்தையில் எல்பி எரிவாயுவின் விலை அதிகரித்துள்ள போதிலும் மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் வகையில் எரிவாயுவின் விலையை அதிகரிப்பதில்லை என தீர்மானித்துள்ளதாக அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதன்படி பன்னிரண்டரை கிலோ எடையுள்ள சமையல் எரிவாயு சிலிண்டர் மூவாயிரத்து அறுநூற்று தொண்ணூறு ரூபாவிற்கும் ஐந்து கிலோ எடை கொண்ட சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலையை ஆயிரத்து நானூற்று எண்பத்து இரண்டு ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இரண்டரை கிலோகிராம் எரிவாயு சிலிண்டர் அறுநூற்று தொன்னூற்று நான்கு ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பாடசாலை தவணை கால அட்டவணை வெளியாகியுள்ளது.
குறித்த அறிவித்தல் இன்று கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய முதலாம் தவணை மூன்று கட்டங்களின் கீழ் இடம்பெறவுள்ளதாக அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. எதிர்வரும் ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் திகதி முதல் மார்ச் மாதம் பதினான்காம் திகதி வரை முதற்கட்டம் இடம்பெறும். ஏப்ரல் மாதம் முதலாம் திகதி முதல் பதினோராம் திகதி வரை இரண்டாம் கட்டம் இடம்பெறும். ஏப்ரல் மாதம் இருபத்தி ஓராம் திகதி முதல் மே மாதம் ஒன்பதாம் திகதி வரை முதலாம் தவணையின் மூன்றாம் கட்ட கல்வி செயற்பாடுகள் இடம்பெறும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இரண்டாம் தவணையானது மே மாதம் பதினான்காம் திகதி முதல் ஆகஸ்ட் ஏழாம் திகதி வரை முன்னெடுக்கப்படும். மூன்றாம் தவணை இரண்டு கட்டங்களின் கீழ் இடம்பெறவுள்ளது. அதற்கமைய ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி முதல் அக்டோபர் பதினேழாம் தேதி வரை முதலாம் கட்டம் இடம்பெறவுள்ளது. நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி முதல் டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை இரண்டாம் கட்ட கல்வி செயற்பாடுகள் இடம்பெறவுள்ளன.
ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரான முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி இந்தியாவுக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஒரு வார காலம் இந்தியாவில் தங்கியிருந்து முக்கியத்துவமிக்க சந்திப்புகளில் அவர் ஈடுபட உள்ளார் எனவும் அறிய முடிகின்றது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தனது இந்திய விஜயத்தின் போது பல விசேட சந்திப்புகளை நடத்த உள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இரண்டு மாதங்களுக்கு முன்னால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இரண்டாவது தடவையாக இந்தியாவிற்கு மேற்கொள்ளும் விஜயம் இதுவாகும். இதன்படி கடந்த நவம்பர் இருபத்தி ஓராம் தேதியும் ரணில் இந்தியா சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கதிரவேலு சண்முகம் குகதாசன் கனேடிய நடுவண் அரசின் பழங்குடி மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரியை சந்தித்துள்ளார்.
திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கதிரவேலு சண்முகம் குகதாசன் கனேடிய நடுவண் அரசின் பழங்குடி மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரியை சந்தித்தார். இதன்போது அவர் இலங்கை தமிழ் மக்கள் எதிர்கொள்ளும் பல்வேறுபட்ட சிக்கல்களை பற்றி அமைச்சருடன் கலந்துரையாடினார்.
முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பேராசிரியர் ஆசு மாரசிங்க இம்முறை பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட இருநூற்றி இருபத்தி ஐந்து பாராளுமன்ற உறுப்பினர்களின் கல்வி தகமைகள், தொழில் மற்றும் சொத்து அறிக்கைகளை கோரி தகவல் அறியும் சட்டத்தின் கீழ் மூன்று விண்ணப்பங்கள் சமர்ப்பித்துள்ளார்.
இலங்கை நாடாளுமன்றத்தில் பொதுச் செயலாளர், ஊழல் மற்றும் மோசடி விசாரணை ஆணைக்குழுவின் தலைவர் மற்றும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆகியோரிடம் ஆஷு மாரசிங்க இந்த தகவல்களை கோரியுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் தெரிவு செய்யப்பட்ட இருநூற்று இருபத்தி ஐந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கல்வி தகைமை, வேலை வாய்ப்பு மற்றும் சொத்து பொறுப்பு அறிக்கைகளை வழங்க வேண்டும் என தகவல் அறியும் சட்டத்தின் கீழ் ஆஷு மாரசிங்கவினால் சமர்ப்பிக்கப்பட்ட விண்ணப்ப படிவத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
வவுனியாவில் மயக்க மருந்து கொடுத்த முச்சக்கர வண்டிகளை திருடி விற்பனை செய்த நிலையில் இரு முச்சக்கர வண்டிகள் மீட்கப்பட்டுள்ளதுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக வவுனியா மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு போலீசார் தெரிவித்துள்ளனர்.
வவுனியா நகர பகுதியில் இருந்து சிவப்பு நிற முச்சக்கர வண்டி ஒன்றை வாடகைக்கு அமர்த்தி சென்று முச்சக்கர வண்டி சாரதிக்கு மயக்க மருந்தை கொடுத்து அவரை கீழே விழுத்திவிட்டு குறித்த முச்சக்கர வண்டியை கடத்தி சென்ற சம்பவம் ஒன்று பதிவாகியிருந்தது. அதுபோன்று வவுனியா பூவரசன் குளம் பகுதியில் இருந்து உளுக்குளம் நோக்கி முச்சக்கர வண்டியை வாடகைக்கு அமர்த்தி சென்று சாரதிக்கு மயக்க மருந்து கொடுத்து முச்சக்கர வண்டி ஒன்று கடத்தி செல்லப்பட்ட சம்பவமும் பதிவாகியிருந்தது. இது தொடர்பில் வன்னி மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் சமந்த விஜயசேகர அவர்களின் ஆலோசனையில் வவுனியா மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் மெலன் பெரேரா அவர்களின் வழிநடத்தலில் வவுனியா மாவட்ட குற்ற விசாரணை பிரிவின் பொறுப்பதிகாரி அழகிய வண்ண தலைமையில் போலீசார் விசேட நடவடிக்கையினை மேற்கொண்டிருந்தனர். இது தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்த நிலையில் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய ஒருவர் கைது செய்யப்பட்டார். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் வவுனியா நகர பகுதியில் கடத்தப்பட்ட முச்சக்கர வண்டிக்கு நீல நிற வர்ண பூச்சு பூசி வாகன இலக்கத்தகடு மாற்றப்பட்டு கெக்கிராவ பகுதியில் நின்ற நிலையில் மீட்கப்பட்டது. அத்துடன் வவுனியா பூவரசன்குளம் பகுதியில் இருந்து உளுக்குளம் சென்றபோது முச்சக்கர வண்டி சாரதிக்கு மயக்க மருந்து கொடுத்துவிட்டு கடத்தி செல்லப்பட்ட பச்சை நிற முச்சக்கர வண்டி ஒன்பது லட்சம் ரூபாய்க்கு இலக்கத்தகடு மாற்றி விற்பனை செய்யப்பட்ட நிலையில் சாய்ந்தமருது பகுதியில் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த இரு சம்பவம் தொடர்பில் கெக்கிராவ பகுதியில் வசித்து வரும் முப்பத்தி ஏழு வயது நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளின் பின்னர் அவரை நீதிமன்றத்தில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். இதேவேளை வாகனங்களை வாடகைக்கு அமர்த்தி வருவோர் தரும் குடிபானங்களை அருந்தாது விழிப்புடன் செயற்படுமாறும் வவுனியா மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு போலீசார் மேலும் எச்சரித்துள்ளனர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் வெளிநாடு சென்ற இளைஞர்களின் எண்ணிக்கை மூன்று லட்சத்தை தாண்டியுள்ளது.
கடந்த பதிமூன்றாம் திகதி நிலவரப்படி குறித்த எண்ணிக்கை மூன்று லட்சத்து நூற்று அறுபத்து இரண்டாக உள்ளது. கடந்த பத்து வருட காலப்பகுதியில் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான தொழிலாளர்கள் வெளிநாடுகளுக்கு சென்ற இரண்டாவது தடவை இதுவாகும். இதற்கு முன்னர் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் மூன்று லட்சத்து பத்தாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டு பேர் வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளுக்காக வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் ஒரு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரத்து எண்ணூற்று நான்கு ஆண் மற்றும் ஒரு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி எட்டு பெண் தொழிலாளர்கள் வேலைக்காக வெளிநாடு சென்றுள்ளனர். குறித்த காலப்பகுதியில் வெளிநாடுகளுக்கு சென்ற மொத்த எண்ணிக்கையில் நாற்பது புள்ளி ஏழு வீதமான பெண்களும் ஆண் தொழிலாளர்கள் வெளிநாடுகளுக்கு செல்வது அறுபது வீதத்தால் அதிகரித்துள்ளது. ஒரு லட்சத்து எண்பத்தி நான்காயிரத்து நூற்று நாற்பது பேர் சொந்தமாக வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளதுடன் ஒரு லட்சத்து பதினாறாயிரத்து இருபத்தி இரண்டு பேர் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிலையங்களூடாக வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளனர்.
பெரும்பாலான இலங்கையர்கள் குவைத் நாட்டிற்கு வேலைக்காக சென்றுள்ள நிலையில் அதன் எண்ணிக்கை எழுபத்து மூவாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்து ஆகும். இரண்டாவதாக அதிகளவான இலங்கையர்கள் ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு சென்றுள்ளதுடன் அந்த எண்ணிக்கை நாற்பத்தி ஒன்பதாயிரத்து நானூற்று தொன்னூற்று ஒன்பது ஆகும். கடந்த வருடங்களுடன் ஒப்பிடுகையில் இலங்கையர்கள் தென்கொரியா, இஸ்ரேல், ருமேனியா மற்றும் ஜப்பான் போன்ற நாடுகளுக்கு வேலைகளுக்கு செல்வதில் அதிக நாட்டம் காட்டி வருவதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு தென்கொரியாவுக்கு ஏழாயிரத்து இரண்டு இலங்கையர்களும், இஸ்ரேலுக்கு ஒன்பதாயிரத்து இருநூற்று பதினோரு பேரும், ருமேனியாவுக்கு பத்தாயிரத்து இருநூற்று எழுபத்தி நான்கு பேரும், ஜப்பானில் வேலைவாய்ப்புக்காக எண்ணாயிரத்து இருநூற்று ஐம்பத்தி ஒரு பேரும் வெளியேறியுள்ளனர். இந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் இறுதிக்குள் வேலைவாய்ப்புக்காக வெளிநாடு செல்லும் இலங்கையர்களின் எண்ணிக்கை மூன்று லட்சத்து பதினோராயிரத்தை தாண்டும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வெளிநாட்டு பணியாளர்களிடமிருந்து பெறப்பட்ட அந்நிய செலாவணியின் அளவு கணிசமாக அதிகரித்துள்ளதுடன் இவ்வாண்டு நவம்பர் மாதம் வரையில் ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்று புள்ளி ஆறு மில்லியன் அமெரிக்க டாலர்களை இலங்கை பெற்றுள்ளது.
இத்துடன் Jaffna Gallery-யின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.